Goal achiever trader சார்பாக நம்ம subscriber viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம நிஃப்டி, பேங்க் நிஃப்டி அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சப் subscriber ஒரு ஒரு ஸ்டாக்கை அனாலிசிஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டாக்கை என்னென்னு பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்டாக்கை நம்ம ஒரு நல்ல டிப்பில் கிடைக்கிது. ஸோ ஒரு நல்ல ஸ்டாக்கு, நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிற சூப்பரான ஸ்டாக். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபியூச்சர் சிக்ஸான ஒரு ஸ்டாக், அந்த மாதிரி செக்டாரில் அந்த ஸ்டாக் தான் லீடிங்கில் இருக்குது. ஸோ அதாவது லீடர்னு சொல்லலாம் அந்த செக்டாருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாக்கை நம்ம பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேடர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணோம்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். The first Nifty பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெண்ட் லைனை ரெஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த ட்ரெண்ட் லைன், அதாவது நிஃப்டி வந்து அப்சைடில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் கீழே தான் நிஃப்டி வந்து ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நேற்று என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேப் டவுன், இந்த கேப் டவுன்லேருந்து அழகாக அந்த கேப்பை ஃபில் பண்ணி இந்த ட்ரெண்ட் லைனில் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் லைனை வந்து டச் பண்ணிவிட்டு அப்படியே முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஸோ அப்சைட்லையும் போகலாம். என்னை பொறுத்தளவு நான் அப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைனுக்கு ட்ரெண்ட் லைன் அபோவ் ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில். ஸோ இப்போவும் நிஃப்டி வந்து டவுன் சைடு போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியை நெக்ஸ்ட்டு அனாலிசிஸ் பண்ணிடுவோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு நல்ல ஃபால், முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து டவுன் சைடில் தான் வந்திருக்கு. ஸோ நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம்? ஸோ கரெக்டாக இது அப்சைடில் போகும்போதே நம்ம சொல்லியிருந்தோம் இந்த ரெசிஸ்டன்ஸு ஆக்ட் ஆகும் சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு முன்னாடியே பேங்க் நிஃப்டி வந்து டேர்ன் ஆயிடுச்சு. ஸோ டேர்ன் ஆகி நம்ம சொல்லியிருந்த டார்கெட்டை வந்து டவுன் சைடில் ஹிட் ஆயிருக்கு. ஸோ ஹிட் ஆனது மட்டும் இல்லாமல் ஒரு கேப் டவுன், நேற்று கேப் டவுன் முடிச்சுட்டு அப்சைடில் தான் போயிருக்கு. அப்சைடில் போயிட்டு அங்கேருந்து அகைன் மறுபடியும் என்னாச்சு, கீழே தான் செல்லர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஸ்பின்னிங் டாப் வந்து நமக்கு பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்? ஸோ அதாவது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே தான் உங்களுக்கு ஸ்பின்னிங் டாப்போட க்ளோஸ், அதாவது இந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஆனாலும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டில் இல்லாதனால நம்ம இதை இன்னும் அதாவது ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
நான் இந்த ஆல்ரெடி இருக்கிற ட்ரெண்ட் லைனை வந்து க்ளோஸ் டெலீட் பண்ணிடுறேன். எரேஸ் பண்ணிவிட்டு இப்போ ட்ரா பண்ணோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரியும். ஸோ இங்கே அதாவது இந்த சப் இங்கே வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. அதாவது இது வந்து அப்சைடில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் தெரிஞ்சிடும். அப்படியே அப்சைடில் போனாலும் இந்த ரெசிஸ்டன்ஸு ரெசிஸ் அதாவது உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் லைன் வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதோட ஆல் டைம் ஹைலேருந்து உங்களுக்கு டவுன் ஆகிருக்கு பார்த்தீங்களா, இந்த அந்த ரெசிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஆக்ட் ஆகும் இந்த ட்ரெண்ட் லைனு. ஒரு வேளை இன்னைக்கு இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே க்ளோஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் நெக்ஸ்ட்டு நம்ம கொடுத்த டார்கெட் நாற்பத்தாறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு டார்கெட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி சைட்வேஸில் போக போதா இல்லை கீழே உடைக்க போதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது நல்லாவே ஃபால் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் என்னை பொறுத்தளவு ரெண்டுமே பேரலராக தான் இருக்குது. ஸோ அப் சைடில் போகுமா டவுன் சைடில் போகுமான்றது இப்போது கெஸ் பண்ணுறது வந்து நெக்ஸ்ட்டு ஃபியூ டேஸில் தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த வீக்கில் ஓரளவுக்கு தெரியும். இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிச்சு அப்படின்னா பேங்க் நிஃப்டி கீழே தான் போகும். ஓகே, இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட அந்த ஸ்டாக்கை நாட்கோ ஃபார்மா, zomato ரெண்டு ஸ்டாக்கையும் நம்ம பார்த்துருவோம். ஓகே, நாட்கோ ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் அதோட ஆல் டைம் ஹை ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு, அங்கேருந்து ஒரு நல்ல ஃபால். இப்போ என்னாச்சு, இப்போ இந்த ஸ்டாக் வந்து இவ்வளோ தூரம் இறங்கிடுச்சே, அடுத்து அப்சைடில் போகுமா, போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் என்ன பர்பஸ் அப்படின்றத சொல்லவே இல்லை. நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்கியிருக்கீங்களா, லாங் டேர்மில் வாங்கியிருக்கீங்களா, ஸ்விங் ட்ரேடிங்க்கு வாங்கியிருக்கீங்கன்றதையும் நீங்கள் இனிமேல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கரெக்டாக உங்களுக்கு சொல் சொல்லலாம். ஓகே, இப்போ நான் என்னை பொறுத்தளவு நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்கியிருக்கலாம், ஸ்விங் ட்ரேடிங்க்கும் வாங்கியிருந்து அது ஃபாலோ ஆகிருக்கலாம். ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்விங் ட்ரேடிங்க்கு வாங்கியிருந்து அது அங்கேருந்து லாஸ் ஆகிருக்கலாம். ஓகே, நம்ம இப்போது நாட்கோ ஃபார்மா வந்து பொறுத்த வரைக்கும் அப்சைடு அப்படின்றது உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஹரிசாண்டல் லைன் வந்து இதோட ப்ரீவியஸ் லோவில் கனெக்ட் பண்ணி நான் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் லோ, அதாவது இங்கே நான் சொல்கிறது இந்த ஸ்விங்கில் இருந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் ஒரு ஒரு புல்லிஷ் கேண்டில் நெக்ஸ்ட் டே, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இங்கேருந்து அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். ஸோ இது வந்து நெக்ஸ்ட்டு ஃபால் ஆகும். ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டாக்கை ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் கொஞ்சம் அக்குமுலேட் பண்ணுங்கள். ஸோ அக்குமுலேட் பண்ணிங்கன்னா உங்களோட ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே கொஞ்சம் அக்குமுலேட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஃபண்டு வச்சுருந்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணணும். அதாவது ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐநூற்றி தொண்ணூறு, இந்த ஐநூற்றி தொண்ணூறு வரும்பொழுது நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு இன்னும் கொஞ்சம் நெல் நல்ல இன்னும் கொஞ்சம் ஒரு நிறைய அமௌண்ட்டை நம்ம இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் எந்த எங்கேருந்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்கள், ஒரு ப்ரைமரி ட்ரெண்டை நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த ப்ரைமரி ட்ரெண்டில் தான் இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை ஃபால் ஆயிடுச்சு, நல்ல ஃபால். அந்த ஃபாலில் இந்த ப்ரைமரி ட்ரெண்டில் இருந்தால் அப்சைடில் போயிருக்கு. இங்கே பாருங்கள், ஒன், இது செகண்ட் டைம். இந்த ரெண்டு டைமும் இந்த ட்ரெண்ட் லைனில் தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ தேர்ட் டைம் என்னை பொறுத்தளவு இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக்கை நீங்கள் நான் சும்மா நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் அக்குமுலேட் பண்ணணும்னா இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்கள். ஏன்னா மார்க் அதாவது எந்த ஷேராக இருக்கட்டும் மார்க்கெட்டாக இருக்கும், எப்போ பிரேக் அவுட் ஆகுன்றதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாராலையும் சொல்ல முடியாது. ப்ராபபிலிட்டி என்னன்றதை நம்மளால் அனாலிசிஸ் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம zomato நம்ம பார்த்துருவோம். zomato ஒரு சூப்பரான ஸ்டாக். அதை நம்ம ஒரு லாங் டேர்முக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நல்ல கரெக்ஷன் ஆகிருக்கு இப்போது, இதோட ப்ரீவியஸ் லோவுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம zomato பார்த்துருவோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம subscriber ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில். அதாவது மந்த் ஒரு ஸ்டாக் வாங்கி ஒன் மந்த் ஹோல்டு பண்ணி செல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஸ்டாக் எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுக்கு நான் சாட்டர்டே ஆர் சண்டேல உங்களுக்கு தனியாகவே நம்ம வீடியோ போடுவோம். நான் கொஞ்சம் எப்படி சொல்கிறது பிஸியாக இருந்ததுனால இந்த நம்ம வந்து சாட்டர்டே சண்டே அந்த வீடியோவை நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போது நம்ம இந்த zomato பாருங்கள், கரெக்டாக அதோட முந்நூற்றி நாலு அதோட ஆல் டைம் ஹை, அங்கேருந்து நல்ல டவுன். கரெக்டாக இரநூத்தி எட்டில் தான் இதுக்கு முன்னாடி சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு ஒன் வீக் வந்து அப்சைடில் போச்சு. அகைன் மறுபடியும் ஃபால். இந்த இரநூத்தி எட்டு அப்படின்ற இந்த சப்போர்ட்டை உடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நீங்கள் ஆல் டைம் ஹையில் வாங்கியிருந்தீங்கன்னா, ஒரு லாஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் அதிலிருந்து ஆவரேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கும் சூப்பரான வாய்ப்பு. இந்த செக்டாரில் சொல்லப்போனால் இதுதான் மோனோபோலின்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்விக்கி இப்போ தான் வந்திருக்காங்க. ரெண்டு ஸ்டாக்கு தான், ரெண்டு ஸ்டாக்கே இருந்தாலும் zomato தான் லீடர். ஒரு சூப்பரான ஸ்டாக்கு இது. வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் கூட போகலாம். ஸோ போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இனிமேல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆர்டர்ஸ்லாம் வரும். ஏன்னா இப்போ இருக்கிற பிஸ்னஸ் ஒர்க்கு அப்படின்ற அந்த அந்த பிஸியாக இருப்போம் அப்படின்றப்போ நிறைய ஆர்டர்ஸ்லாம் வரும். இந்த செக்டாரில் zomato அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஓகே, இப்போது எப்போ நம்ம வாங்கலாம்? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நியூ பையிங் வந்து வெயிட் பண்ணணும். ஏன் வெயிட் பண்ணணும், எங்கேயே வாங்கலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா, என்னை பொறுத்தளவு இந்த zomato பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி அறுபத்தி எட்டு வர்ற வரைக்கும் கொஞ்சம் நியூ பையிங்காக வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் காத்திருந்து நம்ம வாங்கினோம்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு பையிங்கே நீங்கள் நூற்றி அறுபத்தி எட்டுன்றதை விட இந்த இதுலேருந்து கூட வச்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி அறுபத்தி எட்டு இதுக்குள்ளே உங்களோட ஃபண்டை மூணாக பிரிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து நீங்கள் இதில் அக்குமுலேட் பண்ணலாம். செகண்டு பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி நாற்பத்தி அஞ்சு இதுலேயும் நீங்கள் செகண்ட் பார்ட்டை அக்குமுலேட் பண்ணிவிட்டு தேர்டை நீங்கள் வச்சுருக்கலாம். கன்ஃபார்மாக பிரேக் அவுட் ஆகுது பார்த்தீங்களா, அங்கே மறுபடியும் நீங்கள் தேர்டு அந்த ஃபண்டையும் இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம ஒரு நல்ல ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.